அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட்டுக்கு மொ மொதல் நாள் வந்து, ரெண்டாம் நாள் வந்தேன், மூணாம் நாள் ஏதோ மெழுகுலாம் எடுத்தாங்க, அஞ்சாம் நாள் இந்த பல்லு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போல்லாம் சரியாக சாப்பிட முடியல. சாப்பிட முடியாததால அந்த கஞ்சி கூழ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிட்டு, இது எங்கள் வீட்லேயும் வேறு நல்லா அந்த ஜூஸு கீஸ்லாம் கொடுத்தாங்க,
<laughs>
ஜூஸ் கீஸ்லாம் கொடுத்தாங்க. ஸோ அதனால் இப்போ ரொம்ப நல்லாவே இருக்குது இப்போ.
இப்போ வந்து யூடியூப் பார்த்துட்டு வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அதாவது யூடியூப் மட்டுமே முழுமையாக நம்பி எங்கள் மருத்துவமனை நம்பி வந்திருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ சிகிச்சை முடிச்ச பிறகு சிகிச்சைக்கு முன்னாடி உங்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும்.
ஆமாம்.
இங்கே நம்ம போனால் நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும், இல்லை கிடைக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருந்திருக்கும்.
ஆமாம். ம்.
இப்போ உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறுச்சா?
இல்லை, நான் எதிர்பார்த்து வந்ததை விட ரொம்ப Better-ஆ தான் இருக்குது இப்போ. என்னாகுமோ ஏதாகுமோ, இவங்க பண்ணும்போது ஏதோ பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு பயம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். ஆனால் யாரும் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி போன் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணிக்கலாம். என்னுடைய ஒரு நம்பிக்கை இருக்குது, இங்கே வந்து பண்ணிக்கலாம்.